ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் உம்முடைய கற்பனைகளையெல்லாம் கண்ணோக்கும்போது வெட்கப்பட்டுப்போவதில்லை.
வெட்கம் என்பது மனுஷனால் ஏற்றுக்கொள்ளவோ அங்கீகரிக்கவோ முடியாத ஒரு காரியம். ஒரு மனுஷன் வெட்கப்படும் பொழுது பிறருக்கு முன்பாக தலை குனிந்து விடுகிறான். அவனுடைய உள்ளம் வேதனைப்படுகிறது. பிறருக்கு முன்பாக அவமானப்பட்டதை அவன் உணர்ந்து கொள்ளுகிறான். இப்படி வெட்கம் என்கிறது ஒருவரும் விரும்பாத ஒரு காரியம். ஆனால் பல நேரங்களிலே நாம் வெட்கப்பட்டு போகிறோமோ என்கிற சிந்தைகளும் நம்மிடத்திலே வருகிறது உண்டு. இந்த வசனம் நமக்கு வெட்கப்பட்டு போகாத ஒரு வாழ்க்கை வாழுகிறதற்கு வழி சொல்லுகிறது. அந்த வழி, கர்த்தருடைய கற்பனைகளை எல்லாம் நாம் கண்ணோக்கும் போது வெட்கப்பட்டு போவதில்லை. கண்ணோக்குதல் என்றால் அதை கவனித்து பார்த்து அறிந்து கொள்ளுதல் என்பது இந்த இடத்திலே பொருள். நாம் வாழ வேண்டிய எல்லா வழிமுறைகளையும் குறித்து தேவன் கற்பனைகளாக நமக்கு கொடுத்திருக்கிறார். உதாரணமாக, வாகனத்தை ஓட்டி கொண்டிருக்கிற ஒரு மனுஷன் ஒன்வே என்று குறிப்பிடப்பட்டிருக்கிற இடத்திலே தான் போகக்கூடாது, ஆனால் மீறி அதிலே செல்லுவானானால் அங்கே நிற்கிற அதிகாரிகளிடத்தில் அவன் அகப்பட்டு கொள்ளுகிற பொழுது வெட்கப்பட்டு போய்விடுகிறான். இந்த வெட்கத்திற்கு காரணம் அவன் எடுத்த தவறான முடிவு. ஒருவேளை அவன் அறியாதவனாக இருந்தாலும் அதிலே அகப்படுவதற்கு ஏது உண்டாகிறது. எப்படி இருந்தாலும் ஒன்று அவன் அறியாதிருந்தான், இல்லாவிட்டால் அவன் மீறி சென்றான். ஆகவே வெட்கப்பட்டு போய்விடுகிறான். இதுபோல நம்முடைய வாழ்க்கையிலையும் அநேக காரியங்களை நாம் அறியாதிருக்கிறோம், இல்லாவிட்டால் நாம் மீறி செயல்படுகிறோம். இவைகள் நம்முடைய வெட்கத்துக்கு காரணங்களாக அமைந்து விடுகிறது. இன்னும் இந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். நான் உம்முடைய கற்பனைகளை எல்லாம் கண்ணோக்கும் போது. அப்படி என்றால் நாம் அநேக வசனங்களை அறிந்திருக்கிறோம், வாழ வேண்டிய கை கொள்ள வேண்டிய பல சத்தியங்களை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இன்னும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய அநேக காரியங்கள் வேத வசனங்களிலே இருக்கிறது. நாம் வேதத்தை அனுதினமும் வாசித்து அவைகளை தியானிக்கும் பொழுது அவைகளை நாம் கற்றுக்கொள்ளுகிறதற்கு முடியும். இப்படி வேத வசனம் சொல்லுகிற கற்பனைகளின்படியெல்லாம் ஒரு மனுஷன் வாழும்போது அவன் வெட்கப்பட்டு போவதே இல்லை. அனுதின வாழ்க்கையிலே நாம் கை கொண்டு வாழ வேண்டிய கற்பனைகளை எல்லாம் வேத வசனத்திலிருந்து கற்றுக்கொண்டு வெட்கப்படாத வாழ்க்கை வாழ்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே வேத வசனங்களிலே நாங்கள் வாழ வேண்டிய கற்பனைகளை எல்லாம் கண்டுபிடித்து அவைகளை புரிந்து கொண்டு கை கொண்டு வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அதற்காக எங்கள் மனக்கண்களை திறந்தருளும்படி ஜெபிக்கிறோம். வெட்கப்படாத வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.